நடிகர்களை நீங்கள் கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லோரும் அவங்களெல்லாம் ஒரு சிவகுமார் மாதிரி ஆளுங்களை நல்லா யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜியில் நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோடலாம் பணியாற்றிய ஒரு சிவகுமார்னு ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதன் நம்மளுக்கு ஆக்சுவலி அவங்க வீட்டில் ஒரு ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லவன் இப்போ நான் இன்னொன்று ஒன்று விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்கள் சூர்யாக்கி கதை சொல்லப்போன்னா நான் சொல்லவே இல்லை ஆக்சுவலாக படம் கொடுத்தா கூட நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோட பார்க்க சொல்கிறேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோடு வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கலை அந்த கிராமத்தில் இருந்து சென்னைக்கு வந்தவொடன அல்லது ஒரு மஃசல் அந்த மஃசல் கிராமம் தான் அதுலேருந்து வா எல்லாருமே அப்படி தான் மைக்ரேட் ஆகிருக்கும் அப்படி வரும்போது இன்றைக்கி அந்த சத்தத்தை பார்த்த உடனே என்னமோ ஒரு பாதி செத்துப்போன மூளையும் பாதி செத்துப்போன இருதயம் எழுந்தது போலனா உணர்ந்தேன் ஆக்சுவலாக அந்தளவு ஆதிக்குள்ளே போயிட்டு என்னை வந்து எழுப்பிச்சேன் ஆக்சுவலா ரொம்ப நல்ல மாலை இது நான் வந்து நேற்று வந்து திடீர்னு குழந்தை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டால் நான் வரண்டாமா ஏன்னா என்னுடைய என்னுடைய அசென்டா நீ நீ என்கிட்ட படம் ஒர்க் பண்ணி ஓகே நான் அந்த அஞ்சாவது இல்லை அஞ்சாவது இல்லை ஒர்க் பண்ணாப்பா ரொம்ப சென்சிபிளான சக்தி அதுக்கப்புறம் சினிமா பயணத்துலேருந்து வெளியே போயிட்டு வந்து அப்புறம் சினிமாவிலே இருப்பான் பட் நிறையா வேலைகள்லாம் செய்வான் ஆக்சுவலாக அவன் வந்து ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு கதை சொன்னான் இந்த கதை எனக்கு வேக தான் ஞாபகம் ஆனால் வந்து சார் இந்த கதை ஒரு நாயை பற்றி நாய்களை பற்றி அதுக்கு பின்னால் அதுக்கு முன்னால் இருக்க மனிதர்களை பற்றி அப்படின்னா கதை சத்துங்களா ப்ளீஸ் இந்த போஸ்டரை பார்க்கும்போது அங்கே ஒரு ஐந்தாறு மனிதர்களும் இங்கே ஒரு ஏழு எட்டு நிஜ மனிதர்களும் இருந்ததை பார்த்தேன் ஆக்சுவலாக அந்த அந்த நிஜ மனிதர்களுக்காக ஒரு கிளாப் பண்ணுவோம் ஏன்னா அந்த ஒரு மேடையில் போய் என்ன பேசுகிறது அப்படின்றது வந்து பெரிய குழப்பம் ஆக்சுவலாக அது எப்படி ஆரம்பிக்கும்னு நினைத்தல அப்போ பார்க்கும்போது நான் உத்து பார்க்கும்போது இந்த கண்கள்லேயும் அந்த கண்கள்லேயும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தேன் அந்த கண்களில் ஒருத்தன் வந்து ஒரு ப்ரொடியூசர் பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு இருக்குது அங்கே ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்கார் மலையாளத்தில் இருந்து வில்லனாகவே வந்த மாதிரி இருக்கார் இந்த பாண்டியரங்கன் படத்தில் நான்தான் வில்லனாக நடிக்க வேண்டியது ஆக்சுவலாக அவர் நடிக்கிறார் அது மாதிரி நிறைய குழந்தைகள் நிறைய வந்து அவங்க அவங்க கண்களில் வந்து ஏதோ ஒரு பரிதவிப்பும் ஏதோ ஒரு ஒரு ஏக் ஏதோ ஒன்று சம்திங் அப்படி அப்படி ஒன்று இருக்குது ஒரு நகரத்தை சார்ந்த நாகரிகத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் அந்த கண்களில் இருக்குது நான் அந்த கண்களை பார்க்கும்போது மூணே மூணு விஷயம்தான் அதில் தெரியுது ரேஜ் பார்த்தேன் அதாவது ப்ரைமல் எமோஷன் கோபம் கூட கிடையாது ரேஜ் இட்ஸ் கால் ரேச் நாய்களோட ரொம்ப பழகியிருக்கேன் நாய்களோடயே வாழ்ந்திருக்கேன் இன்னைக்கு நாய் இல்லாமே இருக்கிறேன் நான் நாய்கிட்ட இருந்தேன் நிறைய கற்றுருக்கேன் நான் தனிமையில் சின்ன வயசில் நான் தனிமையில் இருக்கும்போது எனக்கு வந்து மணின்னு ஒரு நாய் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆதர்சமானது ஒரு வெள்ளை கலரில் பெருசாக இருக்கும் தலை பெருசாக அந்த மாதிரி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை கிராமங்களில் நான் மணி எல்லா நாய்களும் மணியாக தான் கூப்பிடுவாங்க சொல்லப்போனால் எங்களை வழக்கம் அது வீட்டு பின்னாலே இருக்கும் அது ஓ பியூட்டிஃபுல் அப்போ அது வந்து எங்களை ப்ரொட்டெக்ட் பண்ணுற ஒரு தெய்வமாக தான் இருக்கும் குழந்தைகளை பார்த்துக்கும் பாம்பு பூச்சி வராது ஏதோ நாங்கள் உணவை பரிமாறிப்போம் ஒரு ஆதி தகப்பன் போல் எங்கள் கூட எப்பயுமே ஒரு நாய் இருந்துகிட்டே இருக்கும் அதனால் நான் பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒரு நாள் ஒரு நாள் காணும் நான் தேடினேன் போயிட்டு எங்கள் அம்மா எங்கள் கேட்டால் எங்கள் பாட்டி சொன்னாங்க வந்து இல்லை அதுக்கு அதுக்கு வந்து மனநிலை பாதிச்சிருச்சு அதை கொண்டு போய் கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஓடினேன் எங்கள் ஊரில் ஒருத்தர் அதை கொல்லுறதுக்கே ஒருத்தர் ஒருத்தர் இருந்தார் அது கொல்லலை அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கருணை கொலை தான் ஒரு சாக்கில் அதை வந்து பிடிச்சி உள்ளே போட்டு ஒரு கொடப்பாறை நாள் அடித்து அதை அதை கொண்டிருக்கேன் என்னால் மறக்கவே முடியல நான் அதில் இருந்து பெட்டுங்களா நான் பக்கத்தில் போனதே கிடையாது நான் என் அஸ்டன்ஸ்லாம் கேட்பேன் என் அஸ்டன்ஸில் ரெண்டு பேர் ரொம்ப பெட்டோட வெங்கட்னு ஒரு அஸ்டன்ட்ரு இருக்கான் ரொம்ப அறிவானவன் அவன் வந்து ரெண்டு நாய்களை அவன் வீட்டில் அதுக்கு ஒரு பெரிய பெட்டு மாதிரி ரெண்டு பெட் கொடுத்து அதை பற்றி பேசுகிறது தான் அவனுக்கு வேலை அவன் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த அந்த நாய்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கான் அந்த ரெண்டு நாய்களும் எனக்கு தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஆக்ஷன் அப்போ அதை பற்றியே பேசுகிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு என்னடா இப்போ என்ன பண்ணால் ஒரு படி மேலே போயிட்டு அதுக்கு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நான் ரீரெக்கார்டிங் பண்ணும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்கான் நான் ரீரெக்கார்டிங் பண்ணுறது கூட பார்க்கல ஆக்ஷன் அப்போ எனக்கு ஒரு யோசனைக்கு ஏன் இந்த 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 குழந்தைகள் வந்து இந்த நாய் மேலே இவ்வளவு நான் வரும்போது படித்தேன் எங்கே அந்த டாக் அப்படின்ற வார்த்தை எங்கேருந்து வந்தால் அதுக்கு வந்து மீ அதுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல அந்த எட்டிமாலஜிக்கலா டோர்கா அப்படின்றாங்க அந்த டோர்கான்ற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னே தெரியல லாட்டினில் நான் யோசிச்சுட்டே வந்தேன் ஒரு எப்படி வந்திருக்கும் ஆதி மனிதன் கடவுளால் படைக்கப்படாத மனிதர்கள் சில பேர் வந்து டார்வின் விதிப்படி மரங்களிலிருந்து கீழே இறங்கி சவானம் நடக்கும்போது அவன் எல்லா மிருகங்களையும் கொன்று கொன்னுட்டு அதை திங்கணும் அல்லது தன்னை பாதுகாக்கணும்னு தான் வந்திருப்பான் புலி சிங்கங்களை திங்க முடியாது ஓநாய்களை திங்க முடியாது ஓநாயினுடைய இனம்தான் அது ஓனாயினுடைய வழித்தோன்றல் தான் நாய்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதை பார்த்தவனே கேன் அண்ட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க அக்சுவலா அப்போ எப்படி அந்த மனிதன் வந்து அந்த காட்டை வந்து பயந்து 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 ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும்போது பாம்பு இருக்கும் பூச்சி இருக்கும் உணவு தேடி போகணும் குழந்தைகளை பார்த்துக்கணும் தாய் தந்தையை பார்த்துக்கணும் இரவான நெருப்புக்கு கட்டைகளை சேகரிக்கணும் நெருப்புக்கு கள்ள தேடணும் அப்படிங்கும்போது எப்படி ஒரு ஓனாய் எப்படி அது ஒரு மனிதனை சார்ந்து வந்திருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப டிரான்சேஷன் அந்த ட்ரான்ஸ்லேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில் அதாவது நம்ம வந்து சினிமா மொழியில் அதிகமாக யூஸ் பண்ணுறது ஒரு கதையில் ஒரு கதாநாயகன் ஒரு இடத்துல இருந்து மாறி வரலாம் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ட்ரான்ஸ்லேஷன் பார்த்தேன் அது கடவுள் தொந்தர் திடீர்னு பிள்ளையார் சொன்னார் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை நான் நிஜமாகவே முதல் தடவை நான் பிள்ளையார பார்த்தேங்க நண்பர்களே ஆதி கலைஞர்கள் ஐயா அவர்கள் நம்ம பார்க்கும்போது ரொம்ப நம்ம எதுவும் சும்மா சிரிச்சுட்டு பார்த்த மாதிரி இருப்போம் பிள்ளையார் இது வரைக்கும் பார்த்துருக்கோமான்னு தெரியல பிள்ளையாருக்கு எப்படி ஒரு வடிவம் வந்ததுன்னு தெரியல யாரோ எழுதுனாங்க எப்படியோ எழுதப்பட்டிருக்கோம் அது புனைவாக அல்லது புனைவு இல்லையா அப்படின்றது தெரியாது ஆனால் நெஜ பிள்ளையார் இன்றைக்கி நம்ம பார்த்தலாம் ஒரு துண்ட சுருட்டி அதுதாங்க அதுதான் பொயட்ரி அதுதான் அதுதான் க்ரேட்டஸ்ட் ஆர்டிக்ட் ஐ வாஸ் அஸ்ட் அப்போ அந்த ஒரு ஓனாய் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக ஓனாய் எப்போயுமே நான் பார்த்துருக்கேன் ஓனாய் வந்து நான் வெளிநாடுகளில் போகும்போது பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆமாம் ஒரு பதினெட்டு வருஷம் மசனங்குடியில் போயிட்டே இருக்கும்போது நான் ரொம்ப பார்க்க ஆசைப்பட்டது நான் வந்து விலங்குகளை போய் நான் காட்டுக்குள்ளே பார்க்குறதில்ல எனக்கு என்னமோ எல்லாமே இந்த சஃபாரின்னு சொல்லுவாங்க பட் டோன்ட் பிலீவ் ஏன்னா அது இடம் அருந்து அது இருந்த இடத்துல நம்ம போயிட்டு அதை போய் ஒழிஞ்சு நின்று பார்க்குறது ஜீப்பில் நின்று பார்க்குறது லைட் அடித்து பார்க்குறதுன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை அதை எப்பயாவது வரும்போது என் நண்பர் வீட்டில் தங்கி போது அந்த காட்டில் போய் வந்துட்டு போகும்போது நான் பார்ப்பேன் அப்போ அந்த பதினாறு பதினேழு வருடங்களில் நான் பார்க்காத ஒரு யானைகள் பார்த்துருக்கேன் புலிகள் பார்த்துருக்கேன் எல்லாமே பார்த்துருக்கேன் நான் பார்க்காத ஒரே ஒரு வந்து சென்னாய் தான் அந்த சென்னாயை நான் பார்க்க நான் ரொம்ப எக்ஸாட்டிக்கான ஒரு அனிமல் அது மனிதர்கள் கண்கே அது தோணாது அப்போ ஒரு நாள் நான் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நான் ஒரு மத்தியானம் போகும்போது இரண்டு நாய்கள் சென்னாய்கள் இப்போ நாயின்னு சொல்லும்போது இந்த சமூகம் வந்து அதை ஒரு கீழே தான் பார்க்குறாங்க நான் அந்த தோணையில் பேசலை அந்த இரண்டு உருவங்கள் நாங்கள் நம்ம கொடுத்த பேர் இது பைரவர்கள்னு வேணால் சொல்லலாம் ஆதி பைரவர்கள்னு வேணால் சொல்லலாம் அவங்க ரெண்டு பேர் நடந்து போனதை பார்த்தேன் நான் பிரேக் போட்டுட்டேன் அது அப்படியே நடந்து போகுது அந்த ரெண்டும் அந்த காட்டுக்குள்ளே ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகும்போது நான் பார்த்தேன் அந்த மனிதன் போட்ட அந்த பாதையிலே அந்த அந்த ஹஸ்பால்ட் அந்த ரோட்டில் வந்து ரெண்டு ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க அதே அது வந்து காதலனும் காதலியாகவும் கனவு என்னை பார்த்து அப்படி ஒரு ஒரு அந்த அந்த வண்டியை பார்த்துட்டு ஒரு அசிங்கமான அந்த ஜீப்பை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயணும் அந்த ஒரு ஒரு செகண்ட் தான் நான் பார்த்தேன் அப்படி அப்படி அந்த காட்டுக்குள்ள ஒரு நாய்களை பார்த்து சென்னாய்களை பார்த்து பயப்படுற மிருகங்கள் என்னென்னா எல்லா மிருகங்களும் பயப்படுமா யானை கண்டு பயப்படுமா ஏன்னா ஒரு சென்னாய் எப்படி வேட்டையாடும் அப்படின்னா ஒரு புளிய துரத்திட்டு வந்து நாலா பக்கம் எப்பவுமே சென்னாய் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வருவாங்க அதாவது நீங்கள் ஆர்ட் ஆஃப் வாரை படிக்கணும்னா சென்னாயை படிக்கணும் அதோட எப்படி ஸ்ட்ராட்டஜின்னா ஒரு பத்து பன்னெண்டு நாய் வந்து அதை சுற்றின உடனே விரட்டி ஓடுமா ஒரு ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு கிட்டதே ஒரு பத்து கிலோமீட்டர் விரட்டிமா பின்னாடி போயிட்டே இருக்குமா கடைசியில் அந்த புலி ரொம்ப புளியோ சிறுத்தையோ சிறுத்தை ரொம்ப டயர்டாகி ஒரு மரத்தில் ஏறிடுமா அந்த மரத்தில் ஏறினவுடனே இது நடக்குமா அது வந்து ஒரு ஒரு அஞ்சு மணி நடந்துச்சுன்னா அந்த அந்த நாய்கள் அந்த அந்த மரத்து கீழே அப்படியே பத்து நாள் அப்படியே உட்காந்துருமா ஒரு ஒரு அந்த இரவு ஃபுல்லாக உட்காந்துருமா அந்த பத்து நாய்களும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு இன்னொரு பத்து நாய்கள் வந்து இவங்களை ரிலீவ் பண்ணுவாங்களாம் இவங்க எந்திரிச்சு போவாங்களாம் அந்த பத்து நாய் உட்காருமா அன்றைக்கி இரவு ஃபுல்லாக உட்காந்துமா மறுநாள் இரவில் அது அந்த சிறுத்தை மயங்கி கீழே வந்துருமா அதை உணவாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கும் தான் தின்று மீதி தன் பொண்டைக்குள் வைத்து கொண்டு தூரத்தில் இருக்கும் அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த மரப்பொந்துகளில் அல்லது மலை பொந்துகளில் ஒளிந்திருக்கும் அந்த மனைவி மக்களுக்கு தாய் தந்தையருக்கு கொண்டு போய் கக்கி அதை வந்து கொடுக்கும் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பிராணிகளை ஒத்துப்பாக்குறத வந்து தவறிட்டோம் அல்லது மனிதர்களை ஒத்துப்பாக்குறத தவறிட்டோம் இந்த கண்களை ஒத்து பார்த்தீங்கன்னா அந்த கண்களில் வந்து அது தீபோஸ்ட் அனிமலிஸ்டிக்கான ரொம்ப தேவையான ஒரு வனம் வனத்தை பாதுகாக்கிற அந்த மூன்று பார்வைகள் இருக்கும் ஒன்று ரேஜ் அதுக்கப்புறம் புரியாத தன்மை என்ன நடக்குது நம்மளை பத்தி என்ன இங்கே அலங்கன்னு ஒரு படம் பண்ணுறாங்களா நம்ம நம்ம என்ன பண்றோம் ஏன்னா எல்லாருமே நடிக்கலாம் ஏன்னா எல்லாருக்குமே வந்து சிவாஜி ஆகணும் கமல்ஹாசன் ஆகணும் அப்படியாக ஆசை ஆனால் அதை நடிக்க வைக்கும் போது அது என்ன பண்ணுவாங்க ஆச்சுலாம் வந்து அதுக்கு டேக்கெல்லாம் சொல்ல முடியாது ஓகே டேக் இது நல்லா கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் கேமரா கொண்டு போயிடுச்சு வி ஹேவ் டு வெயிட் நான் ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை நாய்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்கள் டேக்கெல்லாம் சொல்ல முடியாது அங்கே போய்ட்டு நீங்கள் மூட் அவுட்லாம் ஆக முடியாது அது மூத்தம் அடிச்சிடும் ஸோ யூஹ் டு வெயிட் பேஷண்ட்லி யூ ஹவ் டு அப்புறம் அதுக்கு ஸ்கிரிப்ட் வேறு மாதிரி எழுதணும் இப்போ இங்கேருந்து அதை வரணும் அப்படின்னா டாக்டர் என்னட்டு சொல்லி சார் இது வரணும் அப்படின்னா அவர் டாக்டர் இங்கே நிற்பார் அது வரும் ஏதோ சொன்னோன்னு சில டைம் கோமாய் போடாமல் மயர் நான் அப்படி கூட போயிடும் ஆச்சு தென் வி ஹவ் டு வெயிட் அப்புறம் தென் வி ஹாவ் டு வெயிட் நான் ஒரு நாள்லாம் வெயிட் பண்ணியிருக்கேன் ஸோ ஒரு நடிகர்கள் முள்ளால் நடிக்கவே தெரியாது அந்த ரேஜ் புரியாத தன்மை அதுக்கப்புறம் மூன்றாவது பார்வையாக இங்கே ஒத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கருணையை உள்ள பார்க்கலாம் நம்ம எல்லாம் சொல்கிறோம் கருணை வந்து மனிதருக்கு சொந்தமானது கருணை விலங்குகளுக்கு சொந்தமானது ஒரு நாலு நாளைக்கு முந்தி என்னுடைய அஸ்டன்ட்டு நிவேதிதா அவள் ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி ஒரு எட்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு கார் ஆக்சிடென்ட்டில் முதுகில் அடிபட்டு இரண்டு காலம் அவளால் வேகமாக நடக்க முடியாது அவள் என் கூட தான் ஆக்சிடெண்ட்டாக இருக்கான் அவள் வந்து சொன்னாங்க என்கிட்ட சார் நான் நேற்று வந்து நைட்டு எங்கள் வீட்டு கீழே வெளியே வந்து ஒரு தெருநாய் இருக்குது சார் நான் எப்போ பார்த்தனா அது போகணும் சாப்பாடு கொடுப்பேன் நான் வந்தோன்னே வாழாட்டேன் என்னை பார்த்தோன்னா ரொம்ப பிடிக்கும் பக்கத்தில் ஒன்று நான் தடவி கொடுப்பேன் என்னை படிக்கட்டில் வந்து விடுங்கியா விடுங்க சாருங்க மேலே மூணாவது படிக்கட்டு ஒரு குச்சி வச்சுருப்பேன் கையில் அதை வச்சு நடந்து போவேன் மூணாவது மாடி லிஃப்ட் யூஸ் பண்ண மாட்டேன் ஏன்னா மாடி ஏறி போகணுன்னு டாக்டர் சொல்லி கால் கொஞ்சம் பலமாகணும் அப்போ நான் நேற்று போனேன் சார் என் பின்னாடியே உரசிக்கிட்டே வந்துச்சு ரெண்டாவது மாடி வரும்போது என் இப்படி பக்கத்தில் கூறுக்க வந்துச்சு எனக்கு பேலன்ஸ் ஆகி நான் வந்து கீழே விழுந்துட்டேன் சார் ஒரு மூணு நாலு படி உருண்டு விழுந்துட்டேன் அப்போ விழுந்த உடனே என் கொஞ்ச நேரம் அப்படியே என்ன அந்த டாகை அதுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்துச்சு அப்படியே அது கண்ணில் பதட்டத்தை பார்த்தேன் அது அப்படியே ஒடுங்கி உடம்பெல்லாம் ஒடுங்கி இந்த என் மேலே வந்து பக்கத்தில் வந்து நின்றுச்சு எனக்கு பயங்கர கோபம் நான் அடிக்கலான்னு க கொச்சியை ஓங்கிட்டேன் அதுக்கப்புறம் அது அதை பார்த்துட்டு நான் ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு எனக்கு விழுந்து விழுந்து பழக்கம் சார் அதனால் எனக்கு பழக்கம் நான் எந்திரிச்சு அப்படியே கோபமாக போயிட்டேன் மறுநாள் காலையில் நான் ஆஃபீஸ்க்கு வந்து கதவை திறந்தேன் சார் வெளியே நின்றுச்சு என்னையை பார்த்துச்சு நான் அதை பார்த்து சிரிச்சேன் அது அப்படியே ஓரமாக ஒதுங்குச்சு நான் அப்படியே நடந்து மூணாவது மாடியில் இருந்து அந்த ஆறு படி எட்டு படிக்கட்டு கீழே இறங்கி வந்தேன் அது மேலே நின்று பார்த்துச்சு அடுத்த எட்டு படி கீழே வந்தேன் சார் அது அந்த எட்டாவது படியில் கீழே வந்து நின்று என்னைய பார்த்து சார் அடுத்த எட்டாவது படி வரும்போது அதுக்கப்புறம் எட்டு படியில் வந்து பார்த்துச்சு சார் அதுக்கப்புறம் நான் வீட்டு கீழே அந்த ரோட்டுக்கு வந்த மாதிரி என்னைய தூரத்தில் நின்று பார்த்துச்சு சார் அந்த கண்களில் பெரிய சாரியும் பெரிய தாய்மையும் பெரும் கருணையை வந்துச்சு சார் சொன்னான் நண்பர்களே நான் சொன்னேன் நான் படித்த எல்லா புத்தகங்களோட கருணை இந்த தாம நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் நான் படித்த எல்லா டால்ஸ்டாய் கதைகளையும் கூட இந்த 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 ஈவெண்ட் தான் எனக்கு பெருசாக பட்டுச்சு அப்படின்னா இதை நான் பகிர்ந்துக்கிறதுக்க தான் அன்றைக்கி நான் வந்தேன் ஆக்சுவலாக நான் வந்திருக்கவே மாட்டேன் ஆக்சுவலாக ஏன்னா அந்த டாக் பற்றி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பேசும்போது என்னோட அஸ்டன்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுகிறது பேரன்பை பற்றியும் கருணைகளை பற்றி தான் அது தவிர வேறு எதுவுமே பேசறதில்லை ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணுன்னு ஆசைப்பட்டிருக்கான் படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை நிச்சயமாக அதில் ஒரு பெருங்கருணை இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட்ஃபார்மாக ஆகுறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி அல்ல கூட கூட நான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால் மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு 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 பெண் இறந்துட்டாங்கச்சிக்கிட்டு அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவான் அந்த குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்களும் ஒரு நாய்களை போல தான் ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க பார்த்திங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள் இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் கை தட்டுங்க இந்த மனிதர்கள் இன்றைக்கி வந்து ஆடினவங்க கொஞ்சோண்டு தட்டினா போதும் அவங்க வாழ்க்கை போதும் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாறி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் கார் வாங்குகிறோம் உங்கள் காசை வச்சு தான் எல்லாம் பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளுக்கு முந்தைய வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய அஸ்டண்ட்டாக தான் சொல்வோம் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த கலரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா ஒரு உரிமை இருக்குது அது வந்து அதை சொல்ல வந்தேன் ஏன்ஸ்டண்ட்டாக வேறு வேறு விளையாடல மேடையில் சொல்லியிருப்பேனான்னு தெரியல ஆக்சுவலாக அதில் ஒரு உண்மை இருந்தால் கூட போதும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னால் இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியாக இருக்குது நான் பார்க்கறதுக்கு தெரியுது ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவ்வளோ படங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து ஒன்னேகால் வினாடியில் பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்க்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நெரட்டிவ் சொல்லும்போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அவங்க கேட்குறாங்க நம்மளும் படித்து வளர்கிறோம் அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்கிறாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு நல்லா போது ரொம்ப கோபம் வந்துடுது வெகுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அது பெரும் மனசு வளர்த்து நடிகர்கள் நீங்கள் கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை இந்த கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு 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 நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லோரும் அவங்களெல்லாம் ஒரு சிவக்குமார் மாதிரி ஆளுங்களை நல்லா யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜியில் நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோடலாம் பணியாற்றிய ஒரு சிவக்குமார்னு ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதர் நம்மளுக்கு ஆக்சுவலாக அவங்க வீட்டில் வந்த ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லது இப்போ நான் இன்னும் ஒன்று ஒன்று விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்கள் சூர்யாக்கு கதை சொல்ல போகிறீங்கன்னா நான் சொல்லவே இல்லை ஆக்சுவலாக படம் கொடுத்தா கூட நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோடு பார்க்க சொல்கிறேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோட வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கலை கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்போ ஏதோ சின்ன ஒரு பேலன்ஸ் ஆக்சுவலி அதாவது ராக்கெட் என்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அது ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒயர் கொஞ்சம் பிரிஞ்சால் கூட அது வானிலை வெடிச்சிருது அது ஒன்றுமே பண்ண முடியல அப்படி தான் சினிமாவும் பார்க்குறேன் ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங் தான் ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலண்ட்டோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இளையா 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 பண்ணுறான் சில டைம் ரொம்ப அங்கே அந்த அந்த மூத்த கலைஞன் ஒருத்தர் ஒருத்தருப்பான் அந்த டேரக்டர்னு பான் பாருங்க அவன் வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போகிற அளவுக்கு போகும்போது தான் ஒரு படைப்பு உருவாகுது அவங்க அங்கே செத்து போவான் கடைசியில் அந்த லாங் அந்த நாளில் வந்து ஃபைனல் அந்த ஷார்ட்டு முடிஞ்சு அந்த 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 ஃபைனல் மிக்சிங் முடியும் போது பார்த்திங்கன்னா வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது ராஜீவ் மேனன் சொன்னாரான் ஒரு தடவை யாரையும் அது ஃபைனல் ஏதோ உள்ளே போகும்போது யாரையே அது கீழே பட்டு கிடக்குற அப்படி செருப்புக்குள்ளே அப்படின்னா சார் ஒரு பேர் பாலான்னு சொன்னாங்களாம் அதுதான் சேது ஒரு பாலா செத்து போகிற தான் அந்த டைமில் தான் அந்த படம் உருவாகுதட்சில் அப்போ ஒரு படம் உருவாகும்போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப உரிமை இருக்குது ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க அப்புறம் ஒவ்வொரு பத்திரிக்கையாளரும் எல்லாம் சினிமா தெரிஞ்சவங்க நான் முதல் முதல் நான் சொன்ன சித்திரம்பேசரி பார்த்து நான் நான் கதை சொன்னேன் ஏவிஎம்மில் சொன்னேன் அது நல்லா இருக்குன்னு சொன்னவர் அங்கே உட்காந்துருக்கார் வெள்ளை வெள்ளை சட்டப்பட்டவர் துளசி பெருமாள் அவர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தால் நான் நல்லா இருந்திருக்க மாட்டேன் ஸோ அவங்க தான் பத்திரிக்கை நம்மளும் அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் இது ரெண்டு பேரும் கையை கோர்த்து படங்கள் நல்லாட்டினாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதில் இல்லையா இப்படி பண்ணலையா இப்படி பண்ணியிருக்கணும் யா அப்படி சொல்லலாம் சினிமாவை எல்லோரும் நம்ம பத்திரமாக பார்த்துக்கணும் ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வா வாட் எனக்கு வந்து இன்னைக்கு நைட் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்காகவும் ஓடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் நான் வரும்போது ரொம்ப டயர்டாக வந்தேன் ஒரு இரநூறு நாளுக்கு வந்து நான் சக்தியோடு இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ரார்டினரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் இந்த இந்த பர்ஃபார்மன்ஸை யார் டிசைன் பண்ணான்னு தெரியல மேபி என்னுடைய டேரக்டர் டிசைன் பண்ணானு தெரில ஏன்னா ஹூ அவர் டிசைன் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ஒரு அறிவான ரொம்ப மனதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர்கள் தான் இந்த மாதிரி சொல்ல முடியும் ஐம் ஐம் ஸோ மூடு பை தம் ஐம் ஸோ தேங்க்ஃபுல் டு தம் இந்த படம் ஓடணும்னு நான் நான் மனிதர்களை கேட்டுக்கிறேன் இந்த படம் ஓடும் ஓடுன்ற சக்தி பயப்படாத இல்லைன்னா அடுத்த படம் பண்ணுவோம் அதையும் ஒழுக்கமாக பண்ணுவோம் அதுதான் ரொம்ப முக்கியம் யூ ஸோ மச் இந்த படத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது இந்த படத்தில் ஏதோ ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் ஏதோ அறம் இருக்குது யூ ஸோ மச்